இந்த காத்தல் தொழிலை செய்கின்ற மகாவிஷ்ணுவானவர் உருவத்திலே அவர் ஆணாக இருப்பினும் அவருடைய தன்மை பெண்ணுக்குள்ள குணாதிசயம். அதே போன்று முருகன் உருவத்திலே ஆணாக இருந்தாலும் அவருடைய தன்மை ஒரு தாய்க்குள்ள பெண்ணுக்குள்ள தன்மை. வைகாசி விசாக நட்சத்திரத்திலே புத்தர் பெருமான் அவதரித்த தினம். நம்பினோர் கைவிடப்படார். இது முருகனுடைய திருவாக்கு. ஆகவே அந்த வாக்கு என்றும் பொய்யானதாக இல்லை, இது பொய்யாக போவதும் இல்லை. புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் ஏதே கச்சாமி, அதாவது தர்மத்தை செய்ய சொல்லித்தான் அந்த வாக்கியத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது கலியுகத்திலே அது நடைபெறுகின்றது என்றால், குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. நமது குருநாதர் தீக்ஷா குரு வித்யாகுரு ஆகியோர்களுக்கு அடியேனது மானசீகமான பிரார்த்தனைகளையும் வணக்கங்களையும் தெரிவித்து அவருடைய ஆசி என்றும் கிடைக்க பிரார்த்தித்து, என்னுடைய குலதெய்வம் நல்லை குமரன், என்னுடைய குமரனுடைய பாதார விந்தங்களை மானசீகமாக பணிந்து பிரார்த்தனை செய்து நான் இன்றைய தினம் கூற இருக்கின்ற விடயம், எங்கள் குமரன் கலியுகவரதன் கந்தன் கார்த்திகேயன் சுவாமிநாதன் சுப்பிரமணியன் வள்ளிமணாளன் தேவகுஞ்சரிபாலன் என்றெல்லாம் வர்ணிக்கப்படுகின்ற முருகப்பெருமானுடைய ஜனன தினமான விசாக நட்சத்திரம். அந்த விசாக நட்சத்திரம் வைகாசி மாதத்திலே இந்த விசாக நட்சத்திரம் அன்று முருகப்பெருமான் அவதாரம் செய்த தினம். அதை பற்றிய விவரங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள அடியேன் இன்றைய தினம் இங்கே வந்திருக்கின்றேன். நாளைய தினம் 22ஆம் திகதி இந்த வைகாசி விசாக பெருநாள். இந்த வைகாசி விசாக பெருநாள் முருகனுடைய ஜன நட்சத்திரம். முருகன் உலகிலே அவதாரம் செய்த தினம். சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே இருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி கார்த்திகை பெண்களினாலே வளர்க்கப்பட்டு உமாதேவியாருடைய திருக்கரங்களினாலே இந்த 6 குழந்தைகளையும் ஒன்று சேர அணைத்து ஓர் உருவமாகவும் 6 முகத்துடனும் 12 கரங்களுடனும் அவதாரம் செய்த தினம் வைகாசி விசாக நட்சத்திரமான நாளைய தினம். மிகவும் முருகனுக்கு சிறப்பான ஒரு தினம். முருகன் ஆலயங்களிலே அநேகமாக இந்த விசாக நட்சத்திரத்துக்கு 10 நாட்களுக்கு முன்பு பிரம்மோற்சவம் என்று சொல்லப்படுகின்ற தேவர்களினாலே நடாத்தப்படுகின்ற கொடியேற்ற வைபவம் ஆரம்பமாகி இந்த விசாக நட்சத்திரத்தில் அன்று தீர்த்தோற்சவம் பகல் நடைபெற்று அன்று மாலை கொடியிறக்க வைபவத்துடன் இந்த பிரம்மோற்சவமானது நிறைவு பெறும். முருகன் ஆலயங்களிலே அநேகமாக வைகாசி விசாக பெருநாளை சிறப்பான முறையிலே கொண்டாடுவார்கள். அப்படியான மிகவும் புனிதமான தினம் வைகாசி விசாக நட்சத்திர தினம். நான் உங்களுக்கு முன்பொரு சமயம் கூறுகின்ற பொழுது கூறியிருக்கின்றேன், ஒவ்வொரு மாதங்களும் 12 மாதங்களும் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒவ்வொரு திதியையும் அடிப்படையாக கொண்டு அந்தந்த மாதங்களிலே அந்த திதிக்கோ அந்த நட்சத்திரத்தோ முக்கியத்துவம் அளிக்கப்படுகின்றது. அந்த நட்சத்திரமும் முக்கியத்துவம் பெறுகின்றது. காரணம், அந்த நட்சத்திரத்திலே அல்லது அந்த திதியிலே இறைவனுடைய திருவவதாரங்களோ அல்லது இறைவனுடைய திருவிளையாடல்களோ நடைபெற்றிருக்கக்கூடிய தினம் அந்தந்த மாதங்களிலே உருவாகி நடைபெறும். அதே போன்று இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்திலன்று முருகப்பெருமான் உலகிலே அவதாரம் செய்து அசுரர்களாகிய தீய சக்திகளை அழித்து உலகிலே நல்ல சக்திகளை எல்லாம் உருவாக்கி அந்த நல்ல சக்திகள் சிறப்பாக வாழ்வதற்காக அதற்குரிய வழிவகைகளை எல்லாம் ஏற்படுத்தி அந்த ஆன்மாக்கள், ஜீவாத்மாக்கள் என்று சொல்லக்கூடிய நல்ல புண்ணியம் செய்த ஆத்மாக்கள் நல்ல முறையிலே உலகிலே வாழ்ந்து உலகிலே தர்மம் தலைத்தோங்குவதற்கும் நல்ல காரியங்கள் நடைபெறுவதற்கும் சத்தியம், நேர்மை இவைகளெல்லாம் உலகிலே என்றும் அழியாதிருப்பதற்காகவும் அந்த ஆன்மாக்களுக்கு இறைவன் தன்னுடைய திருவருள் சக்திகள் மூலம் அந்த ஆத்மாக்களை நல்ல முறையிலே உருவாக்கி அவர்களுக்கு சக்திகளை கொடுத்து அவர்கள் மூலமாக உலகத்திலே மக்கள் நன்மை பெற்று எல்லா ஜீவராசிகளும் நன்மை அடைந்து உலகத்திலே நல்ல செயல்கள் நடைபெறுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தன்மையை இறைவன் உருவாக்கி இருக்கின்றார். இந்த வைகாசி விசாகத்திலே இன்னும் ஒரு நன்மை ஆன காரியமும் நடைபெற்றிருக்கின்றது. என்னவென்றால், எங்களுடைய இந்து மதத்திலே படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்வார்கள். இவற்றை வட மொழியிலே பஞ்சகிருத்தியம் என்று சொல்வார்கள். தமிழிலே ஐந்தொழில்கள் என்று சொல்வார்கள். இந்த ஐந்தொழில்களையும் இறைவன் எங்களுடைய முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான் தன்னுடைய சக்தியினாலே இந்த செயல்களை எல்லாம் செய்து வருகின்றார். அப்படி செய்து வருகின்ற பொழுது அந்த படைத்தல் தொழிலுக்கு அதிபதியாக பிரம்மதேவரை உருவாக்கி, காத்தல் தொழிலுக்கு அதிபதியாக மகாவிஷ்ணுவை உருவாக்கி இருக்கின்றார். இந்த காத்தல் தொழிலை செய்கின்ற மகாவிஷ்ணுவானவர் உருவத்திலே அவர் ஆணாக இருப்பினும் அவருடைய தன்மை பெண்ணுக்குள்ள குணாதிசயம். அதே போன்று முருகன் உருவத்திலே ஆணாக இருந்தாலும் அவருடைய தன்மை ஒரு தாய்க்குள்ள பெண்ணுக்குள்ள தன்மை. இது முருகனுக்குரியது. ஆகவே இந்த முருகனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய முருகன், தாயினுடைய வடிவமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானும் தாயினுடைய அம்சத்தை போன்று விளங்கக்கூடிய மகாவிஷ்ணுவும் இந்த விசாக நட்சத்திரத்திலே இந்த மகாவிஷ்ணுவானவர் தன்னுடைய 10 அவதாரங்களை முடித்து 11வது அவதாரமாக பௌத்த அவதாரம் என்று சொல்லி ஒரு அவதாரத்தை நிகழ்த்திய தினம் வைகாசி விசாக நட்சத்திர தினம்.
வைகாசி விசாக நட்சத்திரத்திலே புத்தர் பெருமான் அவதரித்த தினம். மனுஷருடைய வடிவமாக மகாவிஷ்ணு ராமாவதாரத்திலே தோன்றி ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலையை தசாவதாரத்திலே உருவாக்கினார். அதே போன்று இந்த பௌத்த அவதாரத்தின் மூலமாக 11வது அவதாரம் பௌத்த அவதாரம் மகாவிஷ்ணுவுடைய. அந்த பௌத்த அவதாரத்தின் மூலமாக, புத்தருடைய அவதாரத்தின் மூலமாக உலகத்திலே தர்மம், நீதி இவைகளெல்லாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் மூலமாக மக்களுக்கு தர்மத்தை போதித்து, நீதி இவைகளையெல்லாம் போதித்து, சத்தியத்தை போதித்து, இப்படியான மக்களை நல்வழி போதனைகள் மூலமாக நல்வழிப்படுத்தி உலகை நல்ல விதத்திலே ஆன்மாக்கள் வாழ வேண்டி நிலைகளை எல்லாம் உருவாக்கி கடைசியிலே அந்த ஆன்மாக்கள் அந்த புண்ணியத்தின் மூலமாக, தாங்கள் செய்த புண்ணியத்தின் மூலமாக தன்னிடத்திலே வந்து மோட்சமடையக்கூடிய தகுதியை மகாவிஷ்ணு உண்டாக்கினார். இந்த தான் தர்மபோதி என்று சொல்வார்கள். இந்த விகாரைகளை தர்மபோதி என்று சொல்வார்கள். ஏனென்றால் அங்கே தர்மத்துக்குத்தான் முதலிடம். பௌத்தத்திலே கூறப்படுகின்ற முதலாவது வாக்கியம் தர்மம். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் ஏதி கச்சாமி. அதாவது தர்மத்தை செய்ய சொல்லித்தான் அந்த வாக்கியத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது கலியுகத்திலே அது நடைபெறுகின்றது என்றால் 100க்கு 10% பெரிய பெரிய விகாரைகளிலே நடைபெறுகின்றது. ஆங்காங்கு உள்ள விகாரைகளிலே எல்லாம் இதுவைகள் சரியான முறையிலே நடைபெறுகின்றதோ என்று சொல்வதற்கில்லை. என்றால் அவர்கள் சரியான முறையிலே அதை கடைப்பிடிப்பதும் இல்லை. அதே போன்று இந்த முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தன்று தோன்றி அங்கே விசாகத்திலன்று உயிர்களுக்கெல்லாம், ஜீவாத்மாக்களாகிய உயிர்களுக்கு, அந்த உயிர்களையெல்லாம் கர்ம வினைகள் அவர்களுடைய மூதாதையர்களாலே செய்யப்பட்ட கர்ம வினைகளிலிருந்து அந்த ஆன்மாக்களை விடுவித்து அந்த ஆன்மாக்களுக்கு மோட்சத்தை கொடுத்த தினம் இந்த விசாக நட்சத்திர தினம். விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை விரதமிருந்து தீர்த்தமாடி புனித கங்கைகளிலே, நீர்நிலைகளிலே, அல்ல ஆலயங்களிலே முருகன் தீர்த்தமாடுகின்ற பொழுது அந்த நீர்நிலைகளிலே அடியார்களும் முருகனுடன் சேர்ந்து தீர்த்தமாடி தங்களுடைய கர்ம வினைகளிலிருந்து விடுபட்டு முருகப்பெருமானுடைய திருவடிக்கமலங்களை சென்றடையக்கூடிய தன்மை அந்த விசாக நட்சத்திரத்தன்று நடைபெறும். ஆகவே அடியார்கள் இவற்றை கடைப்பிடித்து நல்ல முறையிலே தங்களுடைய மூதாதையர்களினாலே குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இந்த கர்மவினை தோஷங்களிலிருந்து விடுபட்டு முருகப்பெருமானை மனதார துதிப்பவர்கள், வேண்டுபவர்கள் அந்த வினைகளின் மூலமாயிருந்து நீங்கி முருகனுடைய திருவடிக்கமலங்களை சென்றடைய முடியும். இதில் எந்த விதமான சந்தேகமும் தேவையில்லை. நம்பினோர் கைவிடப்படார். இது முருகனுடைய திருவாக்கு. ஆகவே அந்த வாக்கு என்றும் பொய்யானதாக இல்லை, அது பொய்யாக போவதும் இல்லை. ஆகவே அடியவர்கள் முருகனிடத்திலே நம்பிக்கை வைத்து உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாவற்றையும் முருகனிடத்திலே ஒரு மனதாக அவரிடத்திலே நீங்கள் செலுத்தி முருகனை வழிபட்டால் நிச்சயமாக உங்களுடைய ஆன்மா முருகனுடைய பாதார விந்தங்களை சென்றடையும் என்பதில் எந்த விதமான ஐயமும் நீங்கள் கொள்ள தேவையில்லை என்பதை உங்களுக்கு தெரிவித்து, இந்த விசாக நட்சத்திரத்திலே இலங்கையிலே வற்றாப்பளை கண்ணகை அம்பாள் என்று சொல்லக்கூடிய அம்பாள் கண்ணகை அம்பாள் இருக்கின்றார். விசாகம் நட்சத்திரம் முடிந்து முதல் வருகின்ற திங்கட்கிழமையிலே பொங்கல் அங்கே நடைபெறும். விசாக பொங்கல் என்று சொல்வார்கள். வைகாசி விசாகம் வற்றாப்பளை பொங்கலுக்கு மிகவும் பிரசித்தி போன இடம் வற்றாப்பளை கண்ணகை அம்பாள். அங்கே விசாக நட்சத்திரம் முடிந்து வருகின்ற முதல் திங்களிலே எங்கள் பொங்கல் பூசைகள் எல்லாம் செய்வார்கள். விசாக பொங்கல் என்று சொல்லி அந்த பொங்கல் பூசைகள் எல்லாம் இந்த வைகாசி மாதத்திலே சிறப்பான முறையிலே நடைபெறும். அடுத்ததாக இந்த விசாக நட்சத்திரம் வைகாசி மாதத்திலே பௌர்ணமியுடன் சில நேரங்களிலே பௌர்ணமியுடன் சேர்ந்து வரும். இந்த முறை 22ஆம் திகதி விசாக நட்சத்திரம் காலையிலே 8 மணி அளவிலே தொடங்கி 23ஆம் திகதி பௌர்ணமியிலன்று காலை 8 மணி வரை இந்த விசாக நட்சத்திரம் நிற்கின்றது. அன்றைய தினம் 23ஆம் தேதி விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து நிற்கின்ற தினம். அந்த தினத்திலே தான் இந்த மகாவிஷ்ணுடைய 11வது அவதாரமான பௌத்த அவதாரம் நிகழப்பெற்ற தினம். பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய தினம். அன்றைய தினத்தை புத்தர்கள், புத்த மதத்தை சென்ற எங்களுடைய சக இனத்தவர்களாகிய சிங்கள மக்கள் அந்த தினத்தை மிகவும் சிறப்பான முறையிலே கொண்டாடுவார்கள். பொசன் என்று சொல்லி, பொசன் பண்டிகை என்று சொல்லி, வைகாசி பொசன் பண்டிகை என்று சொல்லி, வெஷாக் என்று சொல்லி சொல்வார்கள். விசாகத்தை வெஷாக் என்று சொல்வார்கள். வடமொழியிலே இந்த விசாக நட்சத்திரத்தை வைகாசம் என்று சொல்வார்கள். வைகாசம் என்றால் பெருமை கொள்ளக்கூடிய தினம். வைகாசம் என்றால் பெருமை கொள்ளக்கூடியது என்ற வடமொழியிலே அர்த்தம். அப்படி பெருமை வாய்ந்தது இந்த வைகாச மாதம் விசாக நட்சத்திர தினம். அதை விசாக் என்று சொல்லி பௌத்தர்கள் கொண்டாடுவார்கள் சிறப்பான முறையிலே. அது 23ஆம் தேதி பௌர்ணமியில் அன்று விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வருகின்ற தினம். அன்றைய தினம் பௌத்தர் அவதரித்த தினம். அதை சிறப்பான முறையிலே கொண்டாடுவார்கள். நீங்கள் பார்த்தால் தெரியும், சிங்கள மக்கள் வாழ்கின்ற இடங்களிலே அந்த தண்ணீர் பந்தல்கள் எல்லாம் அமைத்து அங்கே தண்ணீர் பந்தல் சாட்டது, சாப்பாடு, தானங்கள், தானம் என்று சொல்லி செய்வார்கள். அங்கே தண்ணீர் போகிற வார எல்லோருக்கும் தண்ணீர் பந்தலிலே தண்ணீர் தாகம் தீர்வதற்காக நீராகாரம் வழங்குவார்கள். போஜனம், காலை மாலை போஜனங்கள், சாப்பாடுகள், உணவு வகைகளை வழங்குவார்கள். இப்படி நிறைய தான தர்மங்கள் எல்லாம் செய்வார்கள் சிங்கள மக்கள். அந்த போஜன் தினத்திலே மிகவும் பக்தி சிரத்தையாக அந்த பௌர்ணமி தினத்தை பக்தியாக கொண்டாடுவார்கள். அந்த பௌத்தர் அவதரித்த தினம் சிறப்பான முறையிலே தங்களால் முடிந்தளவு தானங்கள் தர்மங்களை எல்லாம் செய்து அந்த அவர்களுடைய பௌத்தர் என்னத்தை உபதேசித்தாரோ, தர்மத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று உபதேசித்தாரோ அதை கடைப்பிடித்து தங்கள் வாழ்க்கையிலே ஒரு தரம் என்றாலும் தாங்கள் அந்த பௌத்தர் உபதேசித்த அந்த போதனையை தாங்கள் ஏற்று அதன்படி நடக்க வேண்டும் என்ற கொள்கையை மனதிலே ஏற்று அன்றைய தினம் சிங்கள மக்கள் அனைவரும் தங்களால் முடிந்தளவு தான தர்மங்களை எல்லாம், அதிலே சாதி வேற்றுமை பார்க்க மாட்டார்கள். எல்லோருக்கும் தங்களால் முடிந்தளவு தான தர்மங்களை உடை முதற்கொண்டு உணவு, நீராகாரம், இப்படியான தங்களால் முடிந்தளவு தானாதிகளை எல்லாம் அவர்கள் செய்து தங்கள் குடும்பம் சிறந்த முறையிலே வாழ வேண்டும் என்ப அவற்றையெல்லாம் செய்வார்கள். அப்படியான சிறப்பு வாய்ந்தது இந்த வைகாசி மாதத்திலே வருகின்ற விசாக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி தினம். இப்படி இந்த வைகாசி மாதம் சிறப்பான ஒரு மாதம். அடுத்ததாக இந்த வைகாசியிலே சொல்வார்கள் வைகாசி காற்று, அதே மாதிரி ஆடி காற்று, ஆடி மாதத்தில் வீசக்கூடிய காற்று வைகாசியிலே காற்று. அப்படி காற்றுக்கான காலமும் வைகாசி மாதம்தான். ஆடி காற்றிலே அம்மியும் பறக்கும் என்பார்கள். அதே போன்று வைகாசியிலே காற்றிலே பட்டமெல்லாம் ஏற்றுவார்கள். இப்படி கனவிதமான பலவிதமான செயல்களை எல்லாம் செய்வார்கள். காற்று அந்த மாதிரி வீசும் வைகாசி மாதத்திலே, புயல் காற்று போன்று பெரிய அளவிலே இந்த காற்று வீசும். இந்த அப்படியான காற்றுக்குள்ள தினம் இந்த ஆடி மாதமும் வைகாசி மாதமும்.
பஞ்சபூதங்களிலே நிலம், நீர், நெருப்பு, காற்று என்று சொல்லப்படுகின்ற காற்றுக்குள்ள தினம் வைகாசியும் ஆடி மாதமும் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சித்திரை மாதம் மேற்கொண்டு 28ஆம் தேதி மேற்கொண்டு வைகாசி மாதம் 21ஆம் தேதி வரையும் அக்னி நாள் என்று சொல்வார்கள் வடமொழியிலே. தமிழிலே காண்டவனம், காண்டாவனம் என்று சொல்வார்கள். அதனுடைய சரியான அர்த்தம் காண்டவ வனம் என்பது சரியான அர்த்தம். 21 நாட்கள் அது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த காண்டாவனத்திலே வெயில் உஷ்ணம் அதிகமாக இருக்கும். இந்த உஷ்ண காலங்களிலே நாங்கள் தண்ணீர் வெயில் காலம் அதிகமாக இருப்பதனாலே நாங்கள் எங்களால் முடிந்தளவு எல்லோருக்கும் நீராகாரம் அருந்த கொடுக்க வேண்டும். சில இடங்களிலே கவனித்து பார்த்தால் தெரியும், கோயில்கள் உற்சவங்கள் நடைபெறுகின்ற இடங்களிலே எல்லாம் தண்ணீர் பந்தல் போட்டு அங்கே மோர் கரைத்து கொடுப்பார்கள். பல வகைகள் எல்லாவற்றையும் கரைத்து கொடுப்பார்கள். பானகம் மாதிரி பல வகைகள் கரைத்து கொடுப்பார்கள். இப்படியாக இந்த வெயில் காலத்திலே எங்களால் முடிந்தளவு நீராகாரத்தை தானமாக நாங்கள் வழங்கினால் நிச்சயமாக அந்த ஆத்மா எங்களுடைய அடுத்த அடுத்த பிறப்புகளிலே எங்களுடைய மூதாதையருடைய ஆன்மா என்றாலும் சரி, எங்களுடைய ஆன்மா என்றாலும் சரி, தாகத்தினாலே தவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படாது. இப்படியான புண்ணியமான தினம் இந்த வைகாசி மாதம். ஆகவே இந்த வைகாசி மாதத்திலே நாங்கள் முருகப்பனிடத்திலே விரதமிருந்து எங்களுடைய பாவங்கள் கர்ம வினைகள் எல்லாம் நீங்க வேண்டும் என்று முருகப்பெருமானை பிரார்த்தித்து முருகனிடத்திலே தீர்த்தம் ஆடி அவரை வணங்குவதன் மூலமாக எங்களுடைய வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ்வதற்கு முருகனுடைய திருவருள் எங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த அடியேனுடைய சிற்றுரையை நிறைவு செய்யலாம் என்றிருக்கின்றேன். எல்லோருக்கும் முருகனுடைய திருவருள் கிடைக்க வேண்டும். சர்வே ஜனாகா சுகினோ பவந்து, சமஸ்த சன் மங்களானி பவந்து. உலகத்திலே வாழக்கூடிய அனைத்து உயிர்களும் சுகமாக வாழ வேண்டும். எல்லோரும் எல்லா விதமான மங்களங்களும் பெற்று நீடுழி காலம் வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.